உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா, சொல்லுவேன் இல்லை செஞ்சிருவேன், அவ்வளவுதான், அதை தாண்டி என்கிட்ட பேச்சே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயின் ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க? நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த தடவை நான் அடிக்கடி பழைய ராசி பலன்லாம் சொல்லியிருக்கேன். இந்த மாத ராசி பலன்லாம் வேற வேற இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த தடவை மிதுன ராசியும் விருச்சிக ராசியும் சூப்பரா இருக்க போகுது அப்படின்னு. நட்சத்திர பலாபலன்ல உங்களுக்கே உங்களுக்குன்னு சொல்றேன். இந்த தடவை எக்ஸ்ட்ராடினரியா நிறைய விஷயங்களை, நிறைய நல்ல விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய, பெறக்கூடிய, எதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேனோ அதெல்லாம் இந்தா இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் எதுவாக இருக்கிறது என்றால் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் மட்டும்தான். கிட்டத்தட்ட நட்சத்திரநாதனுடைய டிரான்ஸ்ஃபர் சூப்பரா இருக்கு. டிரான்சிட் வேற லெவல்ல, டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேற லெவல்ல, இப்படிதான் எடுத்துட்டு போகணுமோ அந்த அளவுக்கு இருக்க போகுது. இது வரைக்கும் ஆஹ் ஆறாம் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு, ஓகே தான், ஒரு மாதிரி ஸ்தான பலம்லாம் இலக்கில் நல்லா தான் இருக்காரு, ஓகே ஃபைன். இப்போ ஏழாம் வீட்டுக்கு வரப்போறாரு. குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய நட்சத்திரநாதன். அந்த காலபுருஷனுடைய அந்த ஏழாம் வீடு நமக்கு எத்தனாம் வீடா வருதுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல. அதுவும் நீங்க எல்லாம் மிதுனத்துல இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி. இந்த தடவை ஐந்தாம் வீட்டுல போய் நட்சத்திரநாதன், அதுவும் குரு குருவோடைய ஒரு அமைப்புல சான்ஸே இல்லை. நிறைய மிருகசீர நட்சத்திரக்காரங்க கல்யாணம் ஆக போகுது, குழந்தை பிறக்க போகுது, பெயர் கிடைக்க போகுது, புகழ் கிடைக்க போகுது, அந்தஸ்து கிடைக்க போகுது, கௌரவம் கிடைக்க போகிறது, ஹீலிங் எனர்ஜியை ரிசீவ் பண்ண போறீங்க, மந்திரம் பழிக்க போகிறது, மனதார நினைக்கிற எல்லா விஷயமும் நினைக்க போகுது, அது எதுவாக இருந்தாலும் நடக்க போகுது இந்த தடவை. ஓகே வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்கும்னு பார்த்தா, நட்சத்திரநாதன் இப்போ ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். சூப்பர். எனக்கு தெரிஞ்சு போன மாசமே கொஞ்சம் நல்லதெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு, நான் சொல்லிட்டே இருக்கேன். திரும்ப பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்ண போறேன்னா, செவ்வாய் அப்படியே போய் ஆறாம் இடத்தில் குடியிருக்க போகிறார். நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறது ஏதாவது ஒரு மைனஸ் இண்டிகேட் பண்ணுமா? இல்ல. ஏன்னா குருவோட பார்வையில இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்ப என்ன பண்ணும்? பிளஸ் ஆக்க போகுது. இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா என் கூட யார் இருக்காங்கன்றதை பொறுத்து தானே நான் நல்லவனா கெட்டவனான்னு தீர்மானம் செய்ய போறது, எந்த இடத்துல இருக்கோன்றது தீர்மானம் செய்ய போறது. என் கூட அதிமேதாவி அறிவாளியே இருந்தா ஓ இவங்களும் அதிமேதாவியே நம்ம நினைச்சுக்குவோம். ஏதாவது திருடனுடைய கொலைக்காரனுடைய இருந்தா இவங்களும் அந்த மாதிரி தான் நம்ம நினைச்சு பார்ப்போம். யாரோட இருக்காங்கன்றதை பொறுத்து இருக்குல்ல, யாருடைய பார்வையில் இருக்காங்க, யாரோட சேர்ந்து இருக்காங்க, யாருடைய சார பலத்துல இருக்காங்க அப்படிலாம் நம்ம பார்க்கும்போது இந்த தடவை நட்சத்திரநாதன் சுயசாரத்துல குருவோட பலத்துல வா எனக்கு இன்னும், அதாவது நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்லிட்டே இருப்பேன். ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஓவியன் கிட்ட இல்ல ரொம்ப நல்ல ஒரு சிற்பி கிட்ட கொண்டு போய் ஒரு விஷயத்த கொடுத்தீங்கன்னா அவர் அப்படியே ஆசையா செதுக்குவாரு, அழகா வரைவாங்க. அது அவங்க அப்படிதான் உணர் உணர்வை வெளிப்படுத்துவாங்க. ஒரு நல்ல விஷயத்த ஒரு கவிஞர்கிட்ட கொடுத்தீங்கன்னா வார்த்தையா வெளிப்படுத்துவாங்க. இந்த பிளான்டரி பொசிஷன்லாம் பார்க்கும்போது ஒரு ஜோசிக்காரங்கிட்ட கொடுத்தோம்னா நான் இப்படிதான் வெளிப்படுத்த முடியும். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு இந்த டைம் பீரியட். அவ்வளவுதான்.
சுயசாரத்துல குருவோட பார்வையில இருக்கக்கூடிய நட்சத்திரநாதன், அதுவும் நம்மளுக்கு அந்த வீடு ஐந்தாம் வீடா வரக்கூடிய அமைப்பு அப்படின்றதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கக்கூடிய, ஆக பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகம். சரியா முறையா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா லைஃப்ல ஜெயிச்சிடுவீங்க. இல்லைன்னா திரும்ப ஒரு பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் அது கூட தெரியும் தெரியல எனக்கு, இதே மாதிரி அமைப்புக்குள்ள அது வருமா? ஆஹ. அப்போ ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் ஆறாம் இடம் விளங்குது. ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குருவோட பார்வையில் இயங்கக்கூடிய நட்சத்திரநாதனுடைய அமைப்பு நிறைய பேருக்கு அரசு உத்தியோகத்தை வாங்கி கொடுக்கும். யாரெல்லாம் காம்படிஷன் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா இந்த தடவை சக்சஸ் பண்ணிடுவீங்க. அதுவும் அக்டோபர் மாசம் திரும்ப வர குரு அதிச்சாரமா கீழே வரும்போது உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கோட அமைப்புல வந்து நிற்பாரு. முயற்சிகள் எல்லாம் பழுத்த போது பதினோராம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு வருதல் அப்படின்றதெல்லாம் வேற, நம்ம அதிசார பயிற்சியில் அதெல்லாம் பார்ப்போம். இருந்தாலுமே ஒரு ஹிண்ட் கொடுக்குறேன். ஸோ மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் என்னெல்லாம் கவலைப்பட்டீங்களோ அதெல்லாம் தூக்கி ஓரத்துல வச்சுட்டு எப்படி வரக்கூடிய சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும்னு பிளான் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அந்த அளவுக்கு இந்த நட்சத்திரநாதனுடைய அமைப்பு டிரான்சிட் சூப்பரா இருக்கு. Okay, cool. நான் ரிஷபத்துல இருக்கேன், முதல் ரெண்டு பாதம் இங்க இருக்கு. எனக்கு எப்படி நடக்கும் அப்படின்னா ஒரு மூணு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வேலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்க போகிறது. வேலையின் மூலமாக வருமானம் இல்லை இல்லைன்னு தவிச்சிட்டு இருந்தவங்களுக்குலாம் வருமானம் கிடைக்க போகுது. சொந்த தொழில் செய்வதற்கான வாய்ப்புகளையும் உத்வேகத்தையும் எடுத்து கொடுக்க போகுது. செவ்வாய் அப்படின்னாலே லேண்டை இண்டிகேட் பண்ணும். செவ்வாய் அப்படின்னாலே பத்திரங்களை கடனை இண்டிகேட் பண்ணும். செவ்வாய் அப்படின்னா கலத்திரக்காரகன், பூமிக்காரகனே செவ்வாய் தான். நிறைய யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்றீங்களோ, யாரெல்லாம் இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வீடு சம்மந்தப்பட்டு ஒரு தொழிலை மேற்கொண்டுட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் இயந்திரங்களை இயக்கி கொண்டிருக்கீங்களோ, யாரெல்லாம் மருத்துவராக இருக்கிறீர்களோ, அத்தனை மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கும் எக்ஸ்ட்ராடனரியான டைம் பீரியட் எழுதி வச்சுக்கோங்க. சூப்பரா இருக்கு, சொல்லவே முடியல. சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நிறைய ப்ரமோஷன், நிறைய இன்க்ரிமெண்ட். அதே மாதிரி இந்த ஆறாம் இடம் தான் குணரோக சத்ருவும் இண்டிகேட் பண்ணும். மேபி உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்ல என்ன மாதிரி தசாபுத்தி நடக்குதுன்றதை பொறுத்து திடீர்னு உங்களுக்கு ஒரு எதிரி உருவாகலாம். எனக்கெல்லாம் கேட்டால் எதிரி உருவாகிறது நல்லது. அப்பதான் நம்மள நம்மளை டெவலப் பண்ணிக்க முடியும். நம்ம பலம் என்னன்னு நம்மளை தெரிய வைக்கிறதுக்கு ஒரு எதிரி வேணும். அப்பதான் நம்ம பலம் என்னன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இந்த தடவை உங்க பலம் என்ன அப்படின்றத உங்களை புரிய வைக்கிறதுக்காகவே உங்களுடைய நட்சத்திரநாதன் போய் ஆறாம் இடத்தில் குருவோட பார்வையில் அமர்ந்து வந்து நிற்கிறார். ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு காம்படிட்டர் உங்களுக்கு வந்து நிற்பார் இந்த தடவை. Not only மிருகசீட நட்சத்திரத்துல சந்திரன் தான் இருக்கணும் இல்லை, என்ன பிளானட் இருந்தாலும் இந்த தடவை இது நடந்தே தீரும். நட்சத்திர சாரத்தின் வழியாக அது இயங்கும் போது அந்த நட்சத்திரம் இயங்கும் கண்டிப்பா. அங்க புதன் இருந்தாலும் சரி, அங்க குரு இருந்தாலும் சரி, அந்த மிருகசீடம் ரெண்டாம் பாதத்துல ஒன்னாம் பாதத்துல என்ன பிளானட் இருந்தாலும் சரி, இல்ல சந்திரனே இருந்தாலும் சரி, இந்த தடவை ஒரு சரியான ஒரு காம்படிட்டரை நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. உங்களை நீங்க டெவலப் பண்ணிக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
நம்மக்கிட்ட இந்த டேலண்ட்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி நீங்க உங்களை வியந்து கொள்ற அளவுக்கு உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய நாலேஜை, உங்களுக்கு உள்ள உள்ள இருக்கக்கூடிய அந்த திறனை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் கண்டிப்பாக இயங்க காத்திருக்கிறது. Okay, super. மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீர நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் என்னத்தை நான் சொல்ல, நானும் தேடி தேடி பார்க்குறேன். ம் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் உங்க காட்டுல மழை தான். ஓகே, இருபத்தாறாம் தேதிக்கு மேலேயும் கவலைலாம் பட்டுக்க வேணாம். இருபத்தாறாம் தேதி வரைக்கும் எக்ஸ்ட்ராடனரியா இருக்கு. இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் ஒரு நாலஞ்சு நாட்கள் இல்லை கொஞ்ச நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியிருக்கு. அது கூட டிபெண்ட்ஸ் அப்பான் என்ன பிளானட்ரி இருக்கு அப்படின்றத பொறுத்து இருக்கு. ஓகேவா? அந்த இடத்துல என்ன பிளானட் இருக்கு, சந்திரனோட சேர்ந்து வேற என்னெல்லாம் இருக்குன்றதும் தீர்மானம் செய்ய போறது உங்க சுயஜாதகம் அதை வந்து விளக்க போகிறது. இருந்தாலும் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகமான காலகட்டமாகத்தான் இருக்க போகுது. கிட்டத்தட்ட ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து நட்சத்திரநாதன் அருள்பாவனை செய்தல், அதுவும் குருவின் பார்வையில் சாதாரண விஷயமே கிடையாது. நான்காம் இடம், ஐந்தாம் இடம், திரும்ப ஆறாம் இடம். இந்த தடவை எதுக்கு நான் இவ்வளோ விவரிச்சு இவ்வளோ சிலாகித்து நான் இதை சொல்றேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட செவ்வாய் போன தடவைலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சங்கரான் நகர் வேணான்னு ஒரு இடத்துல உட்காந்துருந்தாரு. இருபது நாள் ஆச்சு, முப்பது நாள் ஆச்சு, முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு, போவேனா கண்ணியை விட்டு எப்பதான் நீ போவேன்னு புதனே டென்ஷன் ஆயிடுவார் போல. நானே மூணு வீடு மாறி வந்துட்டேன்னு இங்கேயே உட்காந்துருக்க போ அப்படின்ற மாதிரி, நான் சூரியனை கூட்டு வருவேன் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னோடனே நம்ம ஆள் நம்ம நகர்ந்துட்டாரு. ஸோ இந்த தடவை பதிமூணாம் தேதியில இருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் ஐ குருவோட பார்வையில இருக்காரு, உலகத்துக்கே ஏதாவது நல்லதை கொடுத்துவாருன்னு நம்பும் போதுதான் பிம்பிளிக்கா பிள்ளாடின்னு அடுத்த வீட்டுக்கு போறாரு. என் வீட்டுக்கு போக வேணாமா, உங்க வீட்லயே உட்காந்துருக்கிறதா, குருவோட பார்வையை மட்டும் பத்த போதுமா, நான் எப்ப கெத்தா இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருபத்தாறாம் தேதி போய் விருச்சகத்துல உட்கார போறார். ஸோ இந்த ஷார்ட் டைம் டிராவல் இந்த தடவை செவ்வாயுடைய டிரான்சிட் அப்படின்றது not only மிதுன ராசிக்காரர்களுக்கு, எல்லா ராசிக்காரருக்குமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. அதுல எக்ஸ்பெஷலி மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு கெட்டவையெல்லாம் கிடைக்கும், கேட்காததும் சேர்ந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த தடவை ஐந்தாம் இடம் முழுக்க போகிறது. எப்பயுமே குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய ஐந்தாம் இடம் ஒரு மிகப்பெரிய, குரு தான் அஞ்சுல இருக்கக்கூடாதுங்க. குரு அஞ்சுல இருந்தாதான் வேற மாதிரி. ஆனா அஞ்சாம் இடத்துல குருவோட பார்வை அமைதல் அப்படின்றதுதான் உங்களுடைய புண்ணியங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலம். பூர்வ புண்ணியம் நீங்க பண்ணிருப்பீங்களா என்னைக்காவது. அந்த டாக்டர் படத்தை சொல்லுவார்ல, நான் என்னைக்கோ பண்ண ஒரு புண்ணியம் என்னை இப்ப காப்பாத்துச்சுன்னு, அந்த மாதிரி சிவகார்த்திகேயன் மாதிரி நீங்க டைலாக் பேசுவீங்க. நான் என்னைக்கோ எப்பயோ பண்ண ஒரு விஷயம் என்னை இப்ப காப்பாத்துச்சுடா சாமின்ற மாதிரி நிறைய நல்லவைகள் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. யாரெல்லாம் வேலை போச்சுன்னு நினைச்சீங்களோ, வேலை அப்படின்ற இடத்துல யாரெல்லாம் வந்து சங்கடப்பட்டுட்டு இருக்கீங்களோ, ஜாப் சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாம தவிச்சிட்டு இருக்கீங்களோ, அத்தனை மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கும் சத்தியமான ஒரு எதிர்காலம் காத்திருக்கிறது. எழுதி வச்சுக்கோங்க. வேலை போயிடுச்சு, எனக்கு அடுத்து என்ன பண்ணுவேன்னு தெரியல நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். இல்ல நான் புது வேலை மாறலாம்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைம் பீரியட் உங்களுக்கான டைம் பீரியடா இருக்கும். ஸோ செப்டம்பர் மாசம் சூப்பரா இருக்கு. பேசிக்காவே மிதுனத்துக்கு, அது எக்ஸ்பெஷலி புனர்பூச நட்சத்திரத்துக்கும், இந்த பக்கம் திருவாதிரை நட்சத்திரக்காருக்கும், இந்த பக்கம் மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கும், மிருகசீர நட்சத்திரக்காரருக்கும் இன்னும் சூப்பரா இருக்கு. பூமி, மனை, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான யோகம் எல்லாம் இருக்கிறது. நிறைய மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு நான் நான் சொன்ன மாதிரி செவ்வாய் மட்டும் இல்லை, மேபி உங்களுக்கு அந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
மிருகசீடத்துல சந்திரனோட செவ்வாய் கூடிருச்சு அப்படின்னா நிறைய வண்டி மனை வாகன சேர்க்கை, அம்மாவுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன சர்ஜரியோ இல்லை சின்ன சின்ன மைனரா, மேஜர்லாம் இல்லை, மைனரா ஏதோ ஒண்ணு அம்மாக்குன்னு ஒரு மருத்துவ செலவு பண்றது, இல்லை அம்மா ஏதாவது காசு கொடுத்து இடம் வாங்குறதுக்கு இனிஷியேட் பண்றதுன்ற மாதிரி சில நல்லவைகள் நடக்கிறதுக்கும் இந்த பக்கம் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல இருக்க பிளான்ட் போய் அது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன கிரகம் கூட இருக்குன்றது ஒண்ணு இருக்கு. ஒண்ணுமே இல்லை, வெறும் சந்திரன் மட்டும் இருக்கா, சூப்பர், நான் சொன்ன எல்லாம் நடக்க போகுது. வேற கிரகம் கூட இருந்தா அந்த கிரகத்துடைய தன்மையும் சேர்ந்து குருவோடைய பார்வையால் இந்த தடவை இயங்க காத்திருக்கிறது. ஸோ சூப்பரா இருக்குங்க. கேது ராகு இருந்தாலுமே நீங்க கவலைப்பட வேணாம். சந்திரன் ராகுலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த தடவை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மிருகசீட நட்சத்திரக்காரங்க சந்திரன் ராகு காம்பினேஷன் சேர்ந்து இருக்கு அப்படின்னா இந்த தடவை ஃபாரின் போறதுக்கான யோகம், இல்ல ஃபாரின்ல ஆஃபர் லெட்டர் வரதுக்கான யோகம், ஃபாரின்ல போய் படிக்கிறதுக்கான யோகம், இங்கிருந்து வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் டிராவல் பண்றதுக்கான யோகம், அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு என்ன சொல்றது ஒரு புதிய அத்தியாயம் உங்களுக்கு உருவாகிறது எல்லாம் நடக்க போகுது. ஒண்ணுமே இல்லையா, நீங்க ஒரு இடத்துல இருப்பீங்க, உங்க குழந்தைங்க ஒரு இடத்துல இருக்கும், வான்னு சொல்லி உங்க வீட்டுல கூப்பிட்டு போவாங்க, டிராவல் பண்ணுவீங்க, கொஞ்சம் இடம் கடந்து டிராவல் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு பெரிய ஒரு ஆத்ம திருப்தியும் பெரிய பிளெஸிங்கும் கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ எனக்கு வந்து நெகட்டிவா சொல்றதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒவ்வொரு தடவையும் மிருகசீட நட்சத்திரத்துக்கும் நான் இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கும் சொல்லும் போது அப்படியே வார்த்தையை தேடி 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 ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லணும். இயல்பாவே வாழ்க்கையில இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப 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 போராடி முன்னுக்கு வரக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பார்கள். ஆனா இந்த தடவை சொல்லவே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்னுடைய இதுலயே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா சொல்றேன், சூப்பரா இருக்க போறீங்க மிருகசீட நட்சத்திரக்காரர்கள். நீங்க மிதுனத்துல இருந்தாலும் சரி, நீங்க வந்து ரிஷபத்துல இருந்தாலும் சரி, இந்த தடவை அடிச்சாம் பாரு ஜாக் பட்டுன்னு உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. மிகப்பெரிய ராஜயோகம் இனிதே காத்திருக்கிறது உங்களுடைய நட்சத்திரநாதனின் அமைப்பின் வழியாக. மத்த எல்லா பிளான்ட்டுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ ஆனா இந்த இடத்துல ஒன்னே ஒண்ணு கவனமாக இருக்க வேண்டிய சூழல் என்ன, எதுல நான் விழிப்புணர்வோட இருக்கணும். நீங்க ரெண்டு வீட்டுல யாரா எங்க வேணா இருந்துட்டு போங்க, மிருகசீட நட்சத்திரம் என்று இண்டிகேட் ஆகிவிட்டாலே இந்த தடவை நீங்க கண்டிப்பாக வார்த்தையில் தேன் தடவிய வார்த்தை தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் வந்து இந்த பக்கம் ரெண்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. கொஞ்சம் வார்த்தை விரயத்தை இண்டிகேட் பண்ணிடுவார். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. இல்லைன்னா சில பேருக்கு உங்க வார்த்தை மூலமா கூட நீங்க வந்து ஜெயிச்சு முன்னுக்கு வரக்கூடிய காலமெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இன்ட்டு போட்டு புள்ளி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வார்த்தைகள் மூலமாக உங்களை மேனிப்புலேட் பண்ணுவாங்க. இது நடந்தே தீரும். சனி வேற வக்கரமாயிருக்காரு, பத்தாம் ஸ்தானம் கர்ம அதிபதி வக்கரமாயிருக்காரு, கர்மஸ்தானம் இயங்கி கொண்டிருக்கிறது. தேவையில்லாம யாருடைய ஆசை வார்த்தையோ நம்பி ஏமாந்து விடாதீர்கள். இதுல மட்டும் விழிப்புணர்வோட இருந்தா போதும், மத்த எல்லாம் சூப்பரா இருக்கு. அதனால மிதுன ராசி இருந்தாலும் சரி, ரிஷபராசியா இருந்தாலும் சரி, இந்த தடவை கெத்த காலத்துக்கு விட்டு போங்க. யார் ராசி பலன் பார்க்க வேணாம். இந்த தடவை நட்சத்திரநாதன் அருள் பாவனை செய்ய தயாராகி விட்டார், அப்படியே கடந்து போயிடுங்க. படிக்கிற பிள்ளைங்க சூப்பரா படிக்க போறீங்க, எக்ஸ்ட்ரா நிறைய படிக்க போறீங்க. யாரெல்லாம் ஆர்கிடெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, இல்லை யாரெல்லாம் வந்து இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, அதை அந்த அந்த துறையை படித்துக் கொண்டிருக்கீங்களோ, யாரெல்லாம் மெடிக்கல் படித்துட்டு இருக்கீங்களோ, இல்லை யாரெல்லாம் மெடிக்கல் எக்ஸாமுக்கு நீட் எக்ஸாமுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, இல்லை அதுக்கான கோச்சிங் போறீங்களோ, அத்துணை பேருக்கும் சூப்பரான டைம் பீரியடு ஜெயிச்சிடுவீங்க. அல்டிமேட்டாக இருக்கு. நீங்க இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மிருகசீர நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள், நிறைய குழந்தை பாக்கியம். ஐந்தாம் இடமே குழந்தை தாங்க. யாரெல்லாம் குழந்தைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, இந்தா இந்தா நீங்க கேட்ட மாதிரியே குழந்தைய கொடுக்க போறாரு. முருகனுடைய அருளால் சூப்பரான ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாம் குழந்தை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு மேபி அங்க ராகு கேது இண்டிகேட் ஆச்சு, அதுக்கு நடுவுல உங்களுடைய பிளானட் மாட்டிக்கிச்சு அப்படின்னா ஆஹ் கொஞ்சம் ஐவிஎஸ் மூலமா, என்ன சொல்றது, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் மூலமா சில இது வரைக்கும் சக்சஸ் ஆகாதெல்லாம் இந்த மாசம் சக்சஸ் ஆகி ஒரு குழந்தை பேர் அமையறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு. ஓகே, ஐந்தாம் இடமே குழந்தையை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் தான். குருவோட பார்வையில் இருக்கனால குரு தான் குழந்தையை சொல்லக்கூடிய காரகன், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. குவா குவா சத்தம் கேட்கும், வீட்டுல ஒரு வளகாப்பு, எல்லாம் நல்லது நடக்க போகுதுங்க. இந்த ஒரு செப்டம்பர் மாசம் பிஸியா இருக்க போறீங்க, உங்களால பிடிக்கவே முடியாது. நான் பிஸி நான் பிஸினே சொல்லிட்டு இருக்க போறீங்க. அதே சமயம் கொஞ்சம் செலவும் எட்டி பார்க்கக்கூடிய காரணமாக தான் இருக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி போய் ரெண்டுல உட்கார்ந்துருக்கிறார். அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துக்கு டிராவல் ஆகி கேதுவோடு சேர்ந்திருக்கும் போது கொஞ்சம் முயற்சிகளுக்காக சில விரயங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் உண்டாக்கலாம். ஸோ பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மிருகசீர நட்சத்திரக்காரர்களா இருந்தாலும் சூப்பரான டைம், வேற லெவல். இன்ட்யூஷன் பவர் அப்படியே இன்க்ரீஸ் ஆக போகுது. நிறைய வந்து சித்தர்களுடைய தரிசனத்தை பார்க்க போறீங்க. யூடியூப் திறந்தா அந்த சித்தர் இந்த சித்தர்னு கரெக்டாக போகுது, சிவனா தெரிய போறாங்க இந்த தடவை. இந்த நாற்பது வயது தாண்டக்கூடிய ஆட்களுக்கு அந் அந்த தசா புத்தி, அந்த தசாநாதன் உட்காந்துருக்க பொசிஷன் சூப்பர். நீங்க என்ன வேணா இருந்துட்டு போங்க, உங்க ஜாதகத்துல என்ன கட்டத்துல எந்த பிளானட் வேணா இருந்துட்டு போகுது. உங்களுக்கு இந்த நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு, எஸ்பெஷலி மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு பயங்கரமான இன்ட்யூஷன் பவர் கிடைக்க போகுது. பயங்கரமான முயற்சிகள் எல்லாம் பழுத்தமாக போகுது. நீங்க ரிஷபமா இருந்தீங்கன்னா கான்ஃபிடென்ட் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது, செல்ஃப் கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. செஞ்சு முடிச்சே தீர்வேன்னு நீங்க அடம் முடிச்சு நிக்க போறீங்க. யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் பண்ணிடுவேன் அப்படின்ற கான்ஃபிடென்ட் வரப்போகுது. இது வரைக்கும் ஏன்டா என் வாழ்க்கை இப்படி போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்தெல்லாம் நல்லா தான் போகுது, இல்லை இனிமே போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை பிறப்பதற்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு ஹெல்த் பார்த்துக்கோங்க. பிபி கொஞ்சம் ஏறுற மாதிரி இருக்கு. மாத்திரையை மாற்றி சாப்பிடக்கூடிய நேரத்தெல்லாம் உண்டாக்கி விட்டுருவாரு. கொஞ்சம் வந்து பிரீத் பண்ற இடத்துல பிரச்சனையை புதன் கொடுப்பார். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஓகே, அறுபது வயது தாண்டிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு கோவிலுக்கு போயிட்டு வர வாய்ப்பெல்லாம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஆஹ் நிறைய பேருக்கு நீங்க அட்வைஸ் பண்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் புள்ள அங்க கூட்டிட்டு போனா இங்க கூட்டிட்டு போனா, புள்ள பொண்ணு அங்க கூட்டிட்டு போச்சு, மருமக அங்க கூட்டிட்டு போச்சுன்ற மாதிரி வெளியில போய் ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு, செவ்வாயெல்லாம் ஹோட்டல் தாங்க, சாப்பிட்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. திடீர்னு நிறைய டீ கடைக்கு போறது, திடீர்னு நார்த் இந்தியன் ஐட்டம் சாப்பிட்றது, பானிபூரி சாப்பிட்றது, இதெல்லாம் கிரகமா? இதெல்லாம் கிரகம் தான். இதெல்லாம் ராகுவின் காரகத்துவம் தான். அதனால நிறைய அந்த தடவை அறுபது வயசு தாண்டவங்க நிறைய உளுந்தோட எடுத்துப்பீங்க. ஆமா, அதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கு. எடுத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, போய் சொல்லாம சொல்லணும். ஓகே, இனிமேல் வரக்கூடிய காலத்துல என்ன ஃபுட்டு நீங்க சாப்பிடுவீங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். செக் பண்ணி பார்ப்போம், ஜாலியா இருக்கும். ராசி பலன்லாம் பார்த்தோம் இல்லை நட்சத்திர பலாபலன்லாம் உள்ள போயிட்டோம்னா அது ஒரு பெரிய சமுத்திரம் மாதிரி வெளியிலேயே வர முடியாது. அதனால நிறைய இந்த தடவை அறுபது வயதை தாண்டிய மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு ஹாப்பியா இருக்க போறீங்க, திருப்தியா இருக்க போறீங்க, தன்னிறைவா இருக்க போறீங்க. ஏதோ ஒண்ணு சின்ன சின்ன விஷயத்துல மனசு திருப்தி அடைஞ்சாலும் திருப்தி தான். அது டிபெண்ட்ஸ் அப்பான் உங்க மனசை சார்ந்தது. அந்த மனம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் நட்சத்திரநாதன் குருவோட பார்வையில் அமர்கிறார். மனம் நிறைவடைய போகிறது, அவ்வளவுதான். இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை நிறைய கிளி பார்ப்பீங்க, நிறைய பட்சிகள் பார்ப்பீங்க, நிறைய மீனாட்சியோட பிளஸிங் சூப்பரா இருக்கு. ஏன்னா புத்தி சூப்பரா இருக்க போகுது, ஐந்தாம் இடம் சூப்பரா இருக்க போகுது. ஐந்தாம் இடம் மனசெல்லாம் சொல்லக்கூடியது கிளி யானை தான். அதனால நிறைய வந்து யானைகளுடைய ஆசீர்வாதம் வாங்குறது, கிளியோடைய சத்தத்தை கேட்கறதுன்ற மாதிரி இந்த தடவை இருக்குது. மேபி எனக்கு தெரிஞ்சு புனர்பூசம் திருவாதிரையெல்லாம் யானையோட சம்மந்தப்படுவாங்க. கண்டிப்பா கிளியை சம் சம்மந்தப்படுவீங்க. கிளி பார்க்கறது, கிளி சத்தம் கேட்கறதுன்றது மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் நீங்க ரிஷபமா இருந்தாலும் சரி மிதுனமா இருந்தாலும் சரி கண்டிப்பாக நிகழ காத்திருக்கிறது. சூப்பரா இருக்குது இந்த ஒரு மாத காலம்.